The History Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஹிஸ்புல்லாவுடைய தீவிரமான தாக்குதல் இஸ்ரேலுடைய இராணுவ நிலைகளையும் அவங்களுடைய கம்யூனிகேஷன் டவர்களையும் தொடர்ந்து தகர்த்ததுடைய விளைவு. இராணுவத்தில் பொருட்சேதம், உயிர் சேதம் இரண்டையும் ஏற்படுத்தியதுடைய விளைவு. அந்த லெபனான் எல்லை முழுக்க இஸ்ரேலிய மக்கள் வரலாற்றிலேயே முதல் முறையாக அப்புறப்படுத்தப்பட்டு போர் முகாம்களில் வைக்கப்பட்ட அந்த ஒரு சூழல், இதெல்லாம் சேர்த்து தற்பொழுது மிகப்பெரிய கடுமையான பின்விளைவுகளை உருவாக்கியிருக்கிறது. லெபனான் மீதான அந்த போர் அறிவிப்பு தான் தற்பொழுது உலகத்தையே பெரிய ஒரு அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் நிகழப்போகிறது. அதாவது இந்த யுத்தம் இஸ்ரேலை தாண்டி இரண்டு நாடுகளின் யுத்தமாக மாறுகிறது. விளைவு என்ன ஆக போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தற்பொழுதே கணிக்க தொடங்கி இருக்கிறார்கள். மத்திய கிழக்குல என்ன நடக்குது, இதுதான் நாம பார்க்க போறோம். அக்டோபர் ஏழுல தொடங்கிய இந்த ஒரு யுத்தம் யுத்தம் தொடங்கினப்பவே உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் கருத்து தெரிவித்தாங்க, இது மூன்றாவது உலக யுத்தத்துக்கு அச்சாணியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. பத்தாவதுக்கு சோசியல் மீடியாக்கள்லையும் பல பேர் இந்த யுத்தத்தை பற்றி விமர்சனம் பண்ணும்போது இது மூணாவது உலக யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த கருத்தெல்லாம் கூட தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. போதாத குறைக்கு இஸ்ரேல் எதிர்த்தாக்குதல் தொடங்கும் பொழுது நாங்கள் ஹிஸ்புல்லாவையும் சேர்த்தே தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹிஸ்புல்லா இருக்கிறது லெபனானுடைய எல்லைக்கு உள்பக்கமாக. ஆக யுத்தம் ஆரம்பிக்கும் பொழுதே லெபனான் எல்லை வரைக்கும் விரிவடைஞ்சிருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லெபனான் எல்லையில் இந்த யுத்தம் தீவிரப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருந்த அந்த ஒரு சூழ்நிலையில் திடீர்னு ஏமன்லேருந்து ஹவுத்திகள் அறிவிச்சாங்க, நாங்களும் இந்த யுத்தத்தில் பங்கேற்கிறோம், இஸ்ரேலுக்கு எதிராக நாங்களும் களத்துக்கு வருகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு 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 அறிவிப்பு இந்த உலகத்தையே ஒரு திடுக்கிட செஞ்சது. இதுக்கப்புறம் இந்த மத்திய கிழக்குல நிலைமை என்ன மாதிரியான சூழலை உருவாக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியெல்லாம் எழுந்தது. கொஞ்ச நாட்கள் கூட கழியில ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு குழுக்கள் நாங்களும் இந்த போரில் கலந்து கொள்கிறோம் அப்படின்னு வந்தாங்க. இதனால உள்நாட்டு போர் மத்திய கிழக்குல வெடிச்சு செதறுமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் எல்லார்கிட்டையுமே இருந்தது. இடையில பக்ரைனில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு குழுக்களும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதாக சொல்லி ஆதரவு கரம் நீட்டினாங்க. மத்திய கிழக்கு முழுக்க பெரிய அளவில் அதிர்வலைகள் ஏற்படுத்தி கொண்டே இருந்த இந்த மாதிரியான ஒரு சூழலை நிபுணர்கள் எப்படி கணிச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க, எப்பொழுது வேண்டுமானாலும் இங்கே உள்நாட்டு போர் மூழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக ஈராக் எதிர்ப்பு குழுக்கள் வந்து களத்துக்கு வந்த உடனேயே இன்று இரவு கூட அல்லது நாளையும் கூட உள்நாட்டு யுத்தம் வெடித்து விடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கணிப்பு கூட அன்னைக்கு இருந்தது. ஆனால் இந்த சம்பந்தப்பட்ட நாடுகளில் இருக்கக்கூடிய அரசாங்கங்களை இந்த குழுக்களை தடுக்காமல் விட்டு விட்டதுனால இது மாதிரியான ஒரு சூழல் எதுவுமே அங்கே நிலவவில்லை. அதனால இந்த எதிர்ப்பு குழுக்கள் சுதந்திரமாக இஸ்ரேலை எதிர்த்து கொண்டு வந்தது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். இத்தனை குழுக்களுக்கும் ஆயுதங்கள் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, பொதுவாக ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கு ஆயுதங்கள் வந்து பெரும்பாலும் அமெரிக்கா தான் வழங்கி கொண்டிருக்கும். ஆனால் இஸ்ரேலுக்கு எதிரான இயக்கங்களுக்கு அமெரிக்கா கொடுக்காது. மாறாக அதுக்கு எதிரான நாடாக இருக்கக்கூடிய ஈரானோ அல்லது ரஷ்யாவோ இது மாதிரியான நாடுகள் தான் ஆயுதங்கள் வழங்கி கொண்டிருக்கும். இப்போ இந்த இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தத்தில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆயுத குழுக்களுக்கு யார் ஆயுதங்கள் வழங்கி வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈரான் தான் ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கு. இப்படி ஈரான் ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் கூட யுத்தம் வரலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருந்து கொண்டிருந்தது. எதிர்பார்ப்பு நிறைவேறும்படி சில சூழ்நிலைகளும் உருவாச்சு. ஆனால் பரஸ்பரமாக ரெண்டு பேரும் தாக்கி கொண்டு இவ்வளோதான் எங்களுடைய லிமிட்டு அப்படின்னு அவங்களும் முடிச்சுக்கிட்டாங்க. அப்போ எதிர்பார்ப்புகள் எல்லாமே எப்படி இருந்தது போ எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, மூணாவது உலகப் போர் வந்துருமோ அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுடைய அந்த எதிர்பார்ப்பு பொய்யாகத்தான் போய்கொண்டே இருந்தது. ஆனால் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு செய்தி அதிகாரப்பூர்வமான செய்தியாக இருக்கிறதுனால உலகமே கவலை கொண்டுள்ளது. என்ன அப்படின்னா, அந்த லெபனான் மீதான முழு அளவிலான யுத்தத்திற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேலிய இராணுவத்தினாலேயே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவில் ஒரு பதட்டம் நிலவிக்கிட்டே இருக்குது. என்ன காரணம்னா, முதல் முறையாக இஸ்ரேலிய எல்லையை தாண்டி போர் வெளியே வருது. ரெண்டு நாடுகளுக்கு இடையேயான ஒரு யுத்தமாக இது மாறுகிறது. அப்போ இந்த ஒரு யுத்தம் சாதாரணமான ஒரு யுத்தமாக இருக்க போகிறது இல்லை, மிகப்பெரிய ஒரு யுத்தமாக மாறும் அப்படிங்கிற அந்த ஒரு கவலை எல்லாருக்கும் தற்பொழுது வந்து கொண்டிருக்குது. இப்போ இஸ்ரேலுக்கு உள்ளான ஒரு நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா, ஹமாஸை நாங்கள் அழிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் அந்த பொதுமக்களை மீது தான் அதிகமான ஆயுத பிரயோகங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதை வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் ஹமாஸை எதிர்கொள்ளக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினரிடம் வந்து கேள்வி கேட்கும் பொழுது இஸ்ரேல் நாட்டுடைய மீடியாவாக இருக்கக்கூடிய சேனல் டுவெல், இந்த சேனல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இராணுவ வீரர்கள்கிட்ட போயிட்டு வந்து சில சர்வேக்கள் எடுக்கும் பொழுது அவங்கள ஐம்பத்தி ஒரு சதவீதம் பேருக்கு ஹமாஸை நாங்கள் வெற்றி கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க இஸ்ரேலிய மீடியா தெரிவித்த கருத்து தான் இது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஹமாஸோடு ஏற்பட்டிருக்கும் இந்த யுத்தமே முடிவடையாத நிலையில் தற்பொழுது யுத்தத்தின் இறுதி எல்லையில நாங்கள் இருக்கோம், ரஃபாவில் இன்னும் சில நாட்களில் யுத்தம் முடிந்துவிடும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது இன்னும் சில நாட்களில் நாங்கள் ரஃபாவில் வெற்றி அடைந்து விட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, ரஃபாவில் இருக்கக்கூடிய அந்த கட்டடங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியாக தெரியலாம்.
ஆனால் அது ஒரு முழுமையான வெற்றி ஆகாது. இவர்களுடைய எதிரிகள் பொதுமக்களோ அங்கே இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கோ கிடையாது, முழுக்க முழுக்க ஹமாஸ் தான். ஆனால் ஹமாஸோடு இவர்கள் இன்னமும் வெற்றி பெறவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில், ஒரு வேளை ரஃபாவில் போர் முடிந்து விட்டது அப்படின்னு இஸ்ரேல் அறிவித்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, அதை தொடர்ந்து லெபனானோடு போர் எப்பொழுது வேண்டாமானாலும் தொடங்கக்கூடிய ஒரு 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 நிலை நிலவி கொண்டிருக்கிறது. அவங்க வந்து இப்போவே தயாராகிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் லெபனானை ஏன் இவங்க தாக்க தயாராகிறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, ஹிஸ்புல்லா லெபனானின் எல்லையில் இருந்து கொண்டு தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அங்கிருந்து தான் தொடர்ந்து இஸ்ரேலை வந்து அவங்க தாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலை கடந்த ஒரு மாதமாகவே நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பல விதமான காணொலிகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. பெரிய அளவில் ஹிஸ்புல்லாவுடைய அந்த தாக்குதல் இருக்கிறதுனால இவங்களால சமாளிக்க முடியலங்கிற சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கு இயங்குறதுக்கு அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த லெபனான் மீது முழு அளவிலான ஒரு யுத்தத்தை இஸ்ரேல் தொடங்க திட்டமிட்டு இருக்கிறது. இப்போ லெபனானுக்கு உள்ள என்ன நிலைமை அப்படின்னு சொன்னாக்க, வெளிநாட்டு பயணிகள் எல்லாரும் வெளியேறணும் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க நாட்டு அரசாங்கங்கள் வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஜெர்மனியுடைய லுஃப்தான்சா ஏர்வேஸ் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, விமானங்கள் இன்று முதல் ரத்து அப்படின்ட்டாங்க. எல்லா விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுடுச்சு. தற்பொழுது உள்ளே இருக்கக்கூடிய வெளிநாட்டு பயணிகள் அவசர அவசரமாக லெபனானிலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த யுத்தத்தில் வந்து இஸ்ரேல் அக்டோபர் ஏழுல இருந்து இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த ஒரு யுத்தங்களை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான சேதம் வந்து காசாக்குள்ள இருக்குது அப்படின்னு சொன்னாலும், பாதுகாப்பு நிலைகளை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் பலவீனம் அடைந்திருக்கிற ஒரு காட்சியை தான் வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. நிபுணர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படி தான் பார்க்குறாங்க. ஏன்னா இஸ்ரேல் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர்களுடைய ஆயுதம், அவர்களுடைய அந்த அயன்டோம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரமிப்பாக பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ நிலைமை எப்படி அப்படின்னு சொன்னாக்கா, இஸ்ரேலுடைய ஆயுதங்களாக இருக்கட்டும், எதிரிகளுடைய ஆயுதங்களாக இருக்கட்டும், ஓரளவுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலைக்கு தான் எல்லாரும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலுடைய அந்த ஷின்பெட் உளவு அமைப்பு இருக்கு பாருங்க, உள்நாட்டு உளவு அமைப்பு, அதோடைய முன்னாள் தலைவர் யுவல் டிஸ்கின் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்க, இது வரைக்கும் இப்படி ஒரு பலவீனமான பாதுகாப்பு நிலையை நாங்கள் வந்து பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாரு. இது போக நெதன்யாகு வந்து என்ன செஞ்சார், அவர் இஸ்ரேலுடைய வரலாற்றில் தோல்வி அடைந்த ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சொன்னது யார் அப்படின்னா யுவல் டிஸ்கின். இவர் வந்து முன்னாள் தலைவர், உளவுத்துறையுடைய தலைவர். அப்போ அவரே வந்து இப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்கா இஸ்ரேலுடைய அந்த உள்நிலைமை எந்த அளவுக்கு வீக்காக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நாம் பார்க்குறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தற்பொழுது இஸ்ரேலில் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் லெபனான் மீதான ஒரு தாக்குதலுக்கு நாங்கள் தயாராகிவிட்டோம் அப்படிங்கிற அந்த அறிவிப்பும் வந்திருக்கிறது. இப்போ லெபனான் என்ன மாதிரியான ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களும் நாங்கள் பதிலடி கொடுக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. லெபனானுடைய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு எண்பதனாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் இருக்காங்க அப்படின்னு வந்து தெரியுது.
அவங்க வந்து ஹிஸ்புல்லாவோடு இணைந்து இந்த போரை எதிர்கொள்வார்கள் அப்படிங்கிற அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த அல் அக்ஸா அப்படின்னு தொடங்கின இந்த ஒரு யுத்தம் இருக்கு பாருங்க, அல் அக்ஸா ஃப்ளட், அல் அக்ஸா வெள்ளம், இது மத்திய கிழக்கே தற்பொழுது மூழ்கடிக்க தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, இஸ்ரேலின் எல்லையை கடந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கப் போகின்ற இந்த ஒரு யுத்தம் தற்பொழுது இனி கட்டுப்பாட்டுக்குள் இருக்காது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் உணர முடிகிறது. இனி மத்திய கிழக்கில் மிக நிச்சயமாக அமைதி மீள்வது அப்படிங்கிறது கேள்விக்குறிதான் அப்படிங்கிற அந்த ஒரு கவலையும் நிச்சயமாக எழத்தான் செய்கிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹிஸ்புல்லா வந்து இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, ஹிஸ்புல்லா முழு அளவிலான போருக்கு நாங்கள் தயார் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நிலம், நீர், ஆகாயம் எல்லா வழியிலையும் நாங்கள் வந்து இஸ்ரேலை தாக்குவோம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பையும் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இது போக அவங்க வந்து இப்போ இஸ்ரேலை முழு அளவிலான த போருக்கு வந்து நாங்கள் தயார் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறதுனால அவங்க ஒரு லிஸ்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் இஸ்ரேலில் வந்து இப்போ என்னென்ன மாதிரியான தாக்குதலில் எங்கே ஈடுபட போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய அணுசக்தி தளம், இஸ்ரேலுடைய எண்ணெய் கிடங்குகள், பென்குரியன் விமானத்தளம், அப்புறம் இராணுவ நிலைகள், இது எல்லாமே எங்களுடைய டார்கெட்டில் இருக்குது. இதை நிச்சயமாக நாங்கள் தகர்ப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை ஹிஸ்புல்லா ரொம்பவும் வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது எந்த அளவுக்கு உண்மையான செய்தி அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. அது என்ன அப்படின்னா, இந்த பெய்ரூட்டில் வந்து ஒரு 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 பிளாஸ்ட் ஒன்று நடந்தது. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பெய்ரூட்டில் ஒரு துறைமுகத்தில் வந்து கப்பலில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வெடிப்பு நடந்து ஒட்டுமொத்தமாக அந்த பெய்ரூட் நகரமே வந்து அதிர்ந்த அந்த ஒரு வீடியோ காட்சியை வந்து நம்ம பார்த்துருப்போம் சில வருஷங்களுக்கு முன்னாடி. அது மாதிரியான ஒரு மிகப்பெரிய வெடிப்பை ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் மீது செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலுடைய அந்த வான் பாதுகாப்பையும் தகர்த்து ஹிஸ்புல்லா வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த தொழிற்சாலையில் அமோனியம் நைட்ரேட் வந்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள், அதை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மேலே ஒரு ட்ரோன் தாக்குதலை வந்து ஹிஸ்புல்லா செஞ்சால் போதும், அந்த ஐஃபா துறைமு துறைமுகத்தில் ஒட்டு மொத்தமாகவே இஸ்ரேல் அதிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மையான செய்தி அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியல. அது பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் மத்திய கிழக்கில் நடக்க போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இதுக்கு மேலே நம்ம கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, நம்மளுடைய வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த போர் செய்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஒரு நாளைக்கு இந்த மாதிரியான தாக்குதல் நடந்தது, அப்படி தாக்குதல் நடந்ததுன்ற செய்தியை வந்து நம்ம எப்போவுமே போட மாட்டோம். போர் ஒவ்வொரு ஒரு ஒரு முக்கிய கட்டத்தை அடையும் பொழுது, ஒரு திருப்பத்தை அடையும் பொழுது தான் நம்ம அது சம்மந்தமான அப்டேட்டை கொடுப்போம். கடைசியாக நம்ம இந்த போரை பற்றின அப்டேட் கொடுக்கும் பொழுது லெபனான் மீதான போருக்கு இஸ்ரேல் தயார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கொடுத்துருந்தோம். தற்பொழுது வந்திருக்கிற இந்த செய்தி இன்னமும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக நாம் கவலையோடையே இந்த வீடியோ பதிவை நிறைவும் செய்கிறோம். என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்தே பார்ப்போம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.